துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என் கடவுளே, என் ஆற்றலே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை வழி நடத்தும் ஒளியே, உண்மையே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் என்னை கொண்டு போய் சேர்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கடவுளே, என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் நம்பியிருக்கும் கடவுளே, மீட்பே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மூதாதையரின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது கையால் வேற்றினத்தாரை விரட்டியடித்து எம் மூதாதையரை நிலைநாட்டியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வேற்றினத்தாரை நொறுக்கிவிட்டு எம் மூதாதையரை செழிக்கச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம் மூதாதையருக்கு உமது வலக்கையாலும் உமது புயத்தாலும் வெற்றியளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் அரசரே, என் கடவுளே, யாக்கோபுக்கு வெற்றி அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம் பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை வெறுப்போரை வெட்கமுறச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எழுந்து வந்து எங்களுக்கு துணை புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.